அழகே அன்புருவே ஆரோக்கியத்தாயே, வேளையில் வீற்றிருக்கும் எங்கள் அன்னையே. அழகே அன்புருவே ஆரோக்கியத்தாயே, வேளையில் வீற்றிருக்கும் எங்கள் அன்னையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த மாதம் ஒரு அருள் நிறைந்த மாதம். நமது பாசமிகு அன்னையின் பிறப்பின் விழாவை செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஓரொரு ஆண்டும் நாம் கொண்டாடுகின்றோம். நாளை தினம் இந்த விழா கொண்டாடுகின்ற தருணத்தில் நம்ம எல்லோரும் மகிழ்ச்சியில் இருக்க வேண்டிய ஒரு தருணம். இந்த தாய்க்கு, தேவ தாய்க்கு பிறப்பின் விழாவை கொண்டாடும் இந்த தருணத்தில் இந்த அன்னை மரியாள் நம்மை பார்த்து கேட்பது என்ன? இந்த தாயின் விருப்பம் என்ன? ஒரு சில நாட்கள் ஆழமாக சிந்தித்து கொண்டிருந்தேன். எனக்குள் தோன்றிய ஒரு சில சிந்தனைகளை உங்களுக்கு முன்பாக வைக்கின்றேன். அன்பார்ந்த நண்பர்களே, அன்னையின் பிறப்பு விழா கொண்டாடும் இந்த தருணத்தில் இந்த தேவதாய் நம்மை பார்த்து கேட்பது, மகனே, மகளே, நான் ஒரு சில விஷயங்களை உம்மிடம் கேட்கின்றேன், என்னிடம் தருவாயா? அது எதுவென்றால் உங்களால் தர இயலும். அத்தகைய விஷயங்களை என்னிடம் தந்தீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்வின் தரம் உயரும். முதலாவதாக அன்னை மரியாள் நம்மிடம் கேட்பது நம்முடைய எண்ணத்தை. எண்ணத்திற்குள் எத்தனை சிந்தனைகளை வைத்திருக்கின்றோம். பலவிதமான சிந்தனை ஓட்டங்களுக்குள் நாம் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இன்றைய நாளில் அந்த தேவத்தாய் நம்மை பார்த்து, மகனே, மகளே, உமது எண்ணத்தை கூர்மைப்படுத்தி என்னுடைய மகனின் எண்ணத்தை அணிந்து கொண்டு வாழ அத்தகைய வரத்தை நான் உமக்கு பெற்றுத்தர விரும்புகிறேன். ஆகினால் என்னுடைய பிறப்பின் விழாவை கொண்டாடுகின்ற இந்த தருணத்தில் உமது எண்ணத்தை என்னிடம் தருவீரா? அதை என் மகனிடம் கொண்டு போய் அந்த எண்ணத்திற்குள் என் மகனுடைய மீட்பின் இரத்தத்தால் கழுவி அவருடைய சிந்தனைகளை உள்வாங்கக்கூடிய எண்ணமாக உம்முடைய எண்ணத்தை நான் உருமாறச் செய்வேன். சுருக்கமாக நம்முடைய தேவதாய் நம்மிடம் சொல்வது, என் மகனின் எண்ணத்தை அணிந்து கொண்டு வாழ துவங்குங்கள் என்று சொல்லுகிறார். இரண்டாவதாக, அன்னை மரியாளுடைய பிறப்பு விழாவை கொண்டாடுகின்ற நாம் நம்முடைய உடலை அன்னை மரியாள் இன்று கேட்கிறார். படைப்பின் சிகரம் மனிதன். படைத்த தந்தை ஒரு ஒரு மனிதனை பார்க்கின்ற பொழுது அவருடைய சாயலை பார்க்கிறார் கிறிஸ்துவின் வழியாக. அன்னை மரியாளின் பிறப்பு விழாவை கொண்டாடும் இந்த தருணத்தில் அந்த தேவதாய் நம்மை பார்த்து, உமது உடலை உச்சந்தலையிலிருந்து கால் வரை என்னிடம் தருவீரா? அது நோய்ற்றிருக்கலாம், பலவிதமான உள்மன காயங்கள் பட்டிருக்கலாம், இவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அந்த தாய் நம்மிடம் கேட்பது, உமது உடல் என் மகனின் கருவியாக உருவாக்க வேண்டும். ஆகையினால் உமது உடலை என்னிடம் தா, அது எந்த நிலையில் இருந்தாலும் என் மகனிடம் எடுத்து சென்று அதற்கு தேவையான ஆற்றலையும் அருளையும் நான் பெற்று தருகிறேன். ஆகினால் இந்த தேவத்தாயின் பிறப்பின் விழாவை நாளை தினம் கொண்டாடுகின்ற பொழுது அந்த தாய் நம்மை பார்த்து கேட்பது, மகனே மகளே, உம் உடல் எந்த நிலையில் இருந்தாலும் எனக்கு காணிக்கையாக தருவீரா? அதை என் மகனின் நடமாடும் பேழையாக மாற்றி உம்மை தந்தையை மாட்சிமைப்படுத்துகின்ற விதத்திலும் இயேசுவுக்கு பெருமிதம் சேர்க்கின்ற விதத்திலும் அத்தகைய உடலை நான் உருவாக்கச் செய்வேன். மூன்றாவதாக, அன்னையின் பிறப்பு விழாவை கொண்டாடும் இந்த தருணத்தில் அந்த தாய் நம்மிடம் கெஞ்சி கேட்பது, மகனே மகளே, உன்னுடைய ஆன்மா எந்த நிலையில் உள்ளது? எண்ணமும் உடலும் ஒரு நாள் மக்கி போய்விடும். என்றும் வாழ வேண்டியது நம்முடைய ஆன்மா. இந்த ஆன்மாவை ஈண்டெடுக்க தான் என் மகன் இந்த உலகிற்கு வந்தார், பாடுபட்டார், இறந்தார், உயிர்த்தெழுந்தார். ஆம் அன்பான நண்பர்களே, அன்னையின் பிறப்பு விழாவை கொண்டாடுகின்ற இந்த தருணத்தில் அந்த தாய் நம்முடைய ஆன்மாவை சற்று அலசி பார்க்க அழைப்பு தருகிறார். உலகம் முழுவதையும் ஆதாயமாக்கி கொண்டு ஆன்மாவை இழந்தால் என்ன பயன்? ஆகையினால்தான் இன்று அந்த தேவத்தாய் நம்மை பார்த்து, மகனே மகளே, உம்முடைய ஆன்மாவை என்னிடம் தா, அதை தந்தையின் ஒளியாலும் இயேசு கிறிஸ்துவின் மீட்பின் இரத்தத்தாலும் தூய ஆவியானவருடைய அணிய அன்பின் நெருப்பாலும் நிரம்பி என்றும் ஜுவாலிக்கும்படி அத்தகைய வரத்தை நான் பெற்று தருவேன் என்று அன்னை மரியாள் நம்மை பார்த்து இப்பொழுது கெஞ்சி கேட்கிறாள். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்னையின் பிறப்பு விழாவை அர்த்தமுள்ள விதத்தில், அந்த தாய்க்கு மகிழ்ச்சி ஊட்டுகின்ற விதத்தில் நாம் கொண்டாட வேண்டும் என்றால் நம்முடைய எண்ணத்தை அன்னையின் கரங்களில் கொடுப்போம், உடலை அன்னையின் கரங்களில் கொடுப்போம், ஆன்மாவை அன்னையின் கரங்களில் ஒப்பு கொடுப்போம். இவ்வாறு ஒப்பு கொடுக்கின்ற பொழுது நாமே நடமாடும் கிறிஸ்துவாக செயல்படக்கூடும். இந்த ஒரு வரத்தை இந்த தாய் இந்த ஆண்டு பிறப்பு விழாவின் பொழுது நமக்கு பெற்றுத்தர இருக்கிறாள். நம்மையே அர்ப்பணிப்போம் அந்த தாயின் பாதத்தில். அந்த தாயின் பரிந்துரையின் வழியாக எல்லாம் வரங்களை பெற்று கிறிஸ்துவோடு, கிறிஸ்துவுக்குள், கிறிஸ்துவுக்காக வாழ்வோம். ஜெபம். அன்பு தேவ தாயே, அருள் நிறைந்தவளே, தந்தையின் மீட்பின் திட்டத்திற்கு ஆம் என்று சொல்லி உம்மையே கையளித்தீர். தந்தையோடும் மகனோடும் தூய ஆவியானவரோடும் இணைந்து பிணைந்து கலந்து நீர் மீட்பை எட்டுகின்ற கனியாக மனிதகுலத்திற்கு கொண்டு சென்றீர். இதோ அன்பு தாயே, உமது பிறப்பு விழாவின் பொழுது எங்களுடைய எண்ணங்களையும் உடல்களையும் ஆன்மாவையும் அர்ப்பணித்து உமது மகன் இயேசு கிறிஸ்துவின் வல்லமைமிக்க கருவியாக என்றும் செயல்பட்டு அவருடைய திருவுள்ளத்தை நிறைவேற்றுகின்ற கருவிகளாக வாழ ஆசீரும் அருளும் உமது பரிந்துரையின் வழியாக பெற்றுத்தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறேன்.
அழகே அன்புருவே ஆரோக்கிய தாயே, வேளையில் வீற்றிருக்கும் எங்கள் அன்னையே.